கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 90:15 வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனங்கள் எப்பெல்லாம் பாவம் செய்கிறாங்களோ சில சிறுமைக்குள்ள போயிருப்பாங்க, சில சிறையிருப்பு போயிருப்பாங்க, சில அடுத்த ராஜா அவங்கள ஆளுவாங்க, சில குறைகளில் வழியாக போவாங்க. மறுபடியும் கர்த்தர் நோக்கி முறையிடுவாங்க. கர்த்தர் அவங்க பாவத்தை மன்னித்து ஒரு தெளிவை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுப்பார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக ஆண்டுகளாக சில துன்பத்தை காண்பிச்சு வரலாம். அது நம்மளோட மீது மொத்தமோ ஏதோ ஒரு காரணம் வரலாம். ஆனால் வேதம் சொல்லுதுன்னா அந்த துன்பத்தை கண்ட வருஷம் சரியாக மகிழ்ச்சி ஆக்கும்னு வைக்கிறார். எவ்வளோ துன்பத்தை அனுபவித்தாலும் அதுக்கு அதிகமாக தேவன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். எந்த விஷயமா இருந்தாலும் இவ்வளோ நாட்களாக சில வியாதிகள்லையோ சில பொருளாதார பிரச்சனைகளையோ ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த பூமியில நீ குறையப்பட்டு தாழ்ச்சி அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வேலையில கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம ஏதாவது பாவங்கள் ஏதாவது நம்ம இன்னும் செஞ்சுட்டு தெரிஞ்சு செஞ்சுட்டு இருக்குமானால் நம்ம ஒரு விஷயம் அறிக்கை பண்ணி மன்னிப்பு கேட்போம். நம்ம கத்து ஒரு விஷயம் பரிசுத்தமாய் கர்த்தர் கரத்தில் அவன் அர்ப்பணிப்போமானால் எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருந்தாலோ, எவ்வளோ குறைகளோ, எவ்வளோத்துக்கு சிறுமைப்படுத்தப்பட்டிருந்தாலோ அதுக்கு அதிகமாக தேவன் பூமியில உங்களை சாட்சியாக வைப்பார். சகலவற்றிலும் ஆசீர்வதிப்பார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். இந்த வேலையை நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.